இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு 5 நாள் தொடர்ச்சியாக இரும்பல், 5 நாளும் என்னால் பேசவே முடியாது, வெறும் இரும்பிக்கினே தான் இருப்பேன். சரிங்களா? நானும் என்னென்னமோ கஷாயம்லாம் போட்டு பார்த்தா எதுவும் பண்ணல. ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், நைட்டு ஒரு இலை ஆடாதோட இலையை எடுத்து ஒரு 4 மிளகு மட்டும் உள்ளே வச்சு பீடா மாரி வச்சு கடிச்சிக்கின்னு அதை அப்படியே ஒரு ஒரு வாட்டியும் கடிச்சு கடிச்சு அந்த சாறு மட்டும் உமிழ்நீரில் சேர்ந்து போயிருந்து காலையில் எந்த இரும்பலும் இல்லை.
ஆடை மட்டும் ஏன் சாப்பிட மாட்டேங்குது? ஆடு.
ஐயா, அதில் கசப்பு தன்மை இருக்குது, அதனால ஆடு அதை சாப்பிட்றதில்ல. ஆமாம், ஆடாதோட. அதேமாரி அந்த கசப்பு தான் நமக்கு அந்த மருந்தாகுது. சரிங்களா? அந்த அந்த சளியை அறுக்கக்கூடிய தன்மை, அந்த அதாவது நீண்ட நாள் சளின்னுவாங்கல்ல, நீண்ட நாள் சளியை போக்கக்கூடியது ஆடாதோட. சும்மா காலையில் குளிச்சு ஜில்லுன்னு குளிச்சுட்டேன், பனியில் போயிட்டேன் அப்படின்னா கற்பூரவல்லியோ துளசியோ இல்லை வெத்தலையோ.